விவசாயமும் இல்லை. அவங்க வெட்டியிருக்க கேணியை பார்த்தா ஒரு 10 கம்மா தண்ணி குடிக்கும் அந்த கேணி. அந்த கேணி அவங்க பள்ளமா தோண்டி இருக்காங்க. எங்களுக்கு அந்த கம்மா தண்ணி அங்க பெய்யுற அந்த வயல்களில் பெய்யுற தண்ணி தான் வந்து எங்க கம்மாய்க்கு வரும்.
அவன் தண்ணி எப்படி எவாக்குவேட் பண்ண போதும்.
தண்ணியில விலைக்கு வித்துருவாங்க.
இப்ப என்ன செய்யணும் நாங்க? வேணாமா? இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, சாமி கும்பிட்டுங்களா வீட்டுல? சரஸ்வதி பூஜைனாலே பெண்களை தெய்வமா வணங்குற ஒரு நாள். பெண்ணை தெய்வமா வணங்குற நாள்ல பெண்களை எல்லாம் இப்படி சாப்பிடாம பட்னியா போட்டு வச்சிருக்கிற இந்த ஒரு ஆட்சி, நாம முதல்ல இதை வன்மையா கண்டிக்கிறோம். மக்களுக்கு துரோகம் பண்ற, மக்களை வாட்டி வதைக்கிற ஒரு ஆட்சி இருக்கக்கூடாது. உங்க சார்பா இந்த ஆட்சி ஒழியணும்னு நான் உங்க ஊரு அம்மனை கோயில தெய்வத்தை கும்பிடுறேன். ஒளிஞ்சாதான் நிம்மதி. இதுக்கு பேரு காத்திருப்பு போராட்டம்னு வச்சிருக்கீங்க. நாம அரசாங்கத்துக்காக காத்து கிடக்கோம், மந்திரிக்காக காத்து கிடக்கோம், கலெக்டருக்காக ஆர்டிஓக்காக காத்து கிடக்கோம். இப்படி ரொம்ப நாளைக்கு நம்ம போராடிட்டே இருக்க முடியாது. இந்த திருமால் மக்களுக்காக, நம்ம அக்கா தங்கச்சிகளுக்காக கலெக்டர் காத்திருக்கணும், மந்திரி காத்திருக்கணும், முதலமைச்சர் காத்திருக்கணும். அப்படி ஒரு சூழலை நாம உருவாக்கணும். அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வந்திருக்கோம் நாங்க. bjp கட்சின்னா மோடி கட்சின்னு அர்த்தம். உங்களுக்கு மோடி தெரியுமா? இப்ப மோடி ஐயாவுக்கு நாங்க இன்னைக்கு ராத்திரியில ஒரு மெயில் போட்டு, கடிதம் போட்டு, இவ்வளவு சகோதரிகள் அங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா அவர் நமக்காக வருத்தப்படுவார், கஷ்டப்படுவார். இந்த நாட்டுல யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பிரதமர் அவர். அதனால நிச்சயமா இந்த பிரச்சனையை முழுக்க கவனத்துல எடுத்துக்குவோம். நானே கலெக்டரை சந்திக்கிறேன். இந்த போராட்ட குழு சார்பாக நான் உங்களை அழைச்சிட்டு போய் கலெக்டரை பார்ப்போம், அமைச்சர்களை பார்ப்போம். இந்த குவாரி நடத்துறவர் திமுக பிரமுகர் தான் இல்லையா? முன்னால் அவர் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏவா இருந்தவர் தான். இதே திருமங்கலம் தொகுதியில் அவர் எம்எல்ஏ முந்தைய காலத்துல இருந்திருக்காரு, அப்ப சேடப்பட்டி. அதனால அவரையுமே பாரதிய ஜனதா கட்சியில மாவட்ட தலைவர் தலைமையில ஒரு குழு போய் பார்த்து நீங்க நடத்துற குவாரியில இவ்வளவு பிரச்சனை இருக்கியான்னு அவருக்கு சொல்ல போறோம். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் இந்த போராட்டத்துல கூட இருக்கணும்.
சரியா? கூட இருக்கணும். நாம என்ன சேர்ந்து போராடுவோம். bjp கட்சியில சுற்றுச்சூழலுக்குன்னு ஒரு தனியா பிரிவு வச்சிருக்கோம். அங்கிருந்து ஒரு குழு போட்டு அவங்க இங்க வந்து ஒரு நாளைக்கு உங்க வயல், தோட்டம், இந்த குவாரி இது எல்லாத்தையும் பத்தி ஆய்வு நடத்துவாங்க. உங்களெல்லாம் வந்து சந்திப்பாங்க. அவங்ககிட்ட கருத்து சொல்லுங்க. இன்னும் 2-3 நாள்லயே வருவாங்க. பகல்ல வருவாங்க. அவங்க வந்து ஆய்வு நடத்துவாங்க. அவங்ககிட்ட ஒரு அறிக்கை வாங்கி அந்த அறிக்கையை டெல்லி வரைக்கும் நாம அனுப்ப போறோம். என்ன பிரதமர் கவனத்து வரைக்கும் நாம கொடுக்க போறோம், டெல்லி வரைக்கும் அனுப்ப போறோம். என்னென்ன வகைகள்ல போராட்ட வகையா நீதிமன்றத்தை அணுகி இதுக்கெல்லாம் தடை வாங்குறதா, இல்ல போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்துறதா, சென்னையிலேயே ஒரு பெரிய போராட்டத்தை bjp உங்களுக்காக நடத்துறதா, இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமா முடிவு பண்ணி நிச்சயமா இந்த கல்குவாரி பிரச்சனை இல்லாம திருமால் மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு bjp நம்ம கூட நிற்கும். சரியா? ஆனா நீங்க தொடர்ந்து இப்படியே உட்கார்ந்துட்டே இருக்கணுமா, இல்ல போராட்டத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை பண்ணணுமான்றத நீங்க உங்க போராட்ட குழு தலைவர்கள் இருக்காங்க, கனி இருக்காரு, நீங்க பேசி முடிவு பண்ணுங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா
நாங்க போராட்டத்தை முடிக்கும் தட்டி நாங்க உழைய மாட்டோம் சார்.
நீங்க இங்கேயே நிம்மதியா உட்கார்ந்துருக்க வரைக்கும் கலெக்டருக்கு இதை பத்தி கவலை இல்லை. அவங்க ஊர்ல அவங்க இருக்காங்க ஜாலியான்னு நினைச்சுக்குவாரு. அதனால நம்ம வீட்டுல எல்லாட்டையும் ரேஷன் கார்டு இருக்கா, எல்லாட்டையும் ஓட்டு ஐடி இருக்கா, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கலெக்டரை போய் நல்லா நடந்து போய் பார்ப்போம். இந்த டோல்கேட் இருக்குல்ல அருப்புக்கோட்டை ரோட்ல, இங்க இருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் ஒரு காலையில 7 மணிக்கு நடந்தா சாயங்காலம் 3 மணிக்குள்ள போயிடலாம். போய் ஐயா நாங்களால வாழவே முடியல, பிறகு இந்த ரேஷன் கார்டு ஓட்டர் ஐடி இதெல்லாம் வச்சு நாங்க என்ன செய்ய போறோம் ஐயா, கலெக்டர் ஐயா நீங்களே வச்சுக்கோங்க ஐயா, எங்களுக்கு எதுவும் வேணான்னு கொடுத்துட்டு வந்துருவோமா? கொடுத்துட்டு வந்துருவோமா? எல்லாம் ரேஷன் கார்டு எல்லாம் நீயே வச்சுக்க, உங்களுக்கு வேணான்னா ஸ்டாலின் ஐயாட்ட கொடுத்துரு, இல்லைன்னா இங்க மாவட்ட செயலர் திமுக மணிமாறன் அண்ணன் இருக்காரு அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஒரு ஆள் வந்து எட்டி பார்க்கல இது வரைக்கும். எந்த திமுக அமைச்சரா வந்து பார்த்தாங்களா? எந்த திமுக எம்எல்ஏ வந்தாங்களா? சுற்றுச்சூழலுக்குன்னே ஒரு மினிஸ்டர் இருக்கார வந்தாரா? இந்த குவாரி நடத்துற தளபதி வந்து பார்த்தாரா? யாரும் பார்க்கல. இவங்களுக்காக காத்திருக்க என்ன அர்த்தம் இருக்கு? அவங்க நமக்காக காத்திருக்க வைக்கணும். போய் கலெக்டர் ஐயாட்ட நல்ல மரியாதையா பேசி, கலெக்டருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அவர் எங்க தான் வந்திருக்காரு, வந்தே 2 மாசம் தான் ஆகுது. போய் நல்லபடியா இந்தாங்க ரேஷன் கார்டை வச்சுக்கோங்க, வாக்காளர் அடையாளத்தை வச்சுங்க, நாங்க ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லை, எங்களுக்கு எந்த இது வேண்டாம், எங்களுக்கு நாங்க பாட்டுக்கு நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடலாமா? நடந்தே போலாமா? நீங்க அப்படி நடந்து போங்க. போற வழியில எல்லாம் நம்ம மாவட்டத்தில் சிவலிங்கம் உங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் bjp காரங்க செய்வாங்க. நீங்க நடக்கிற பாதை நடைபயணத்துல எல்லா உதவியும் செய்வாங்க. ஆனா அப்படி செய்யணுமான்றத உங்க குழு தான் முடிவு செய்யணும். நான் சொல்லி நீங்க செய்யக்கூடாது. உங்க குழு அப்படி முடிவு எடுக்கணும். எனக்கு என்ன தோணுன்னா 8 நாளா உட்காந்துருக்கீங்க, இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்க கூட இல்ல. கலெக்டர் வந்தாரா? டிஆர் வந்தாரா?
யாரும் வரல. இந்த ஊர் எம்எல்ஏ வந்திருக்காரு, உதயகுமார் வந்திருக்காரு, முன்னாள் அமைச்சர் அவர் மட்டும் வந்திருக்காரு, bjp வந்திருக்கு. வேற யாரும் என்ன கூட கேட்கலையே. அப்ப இன்னும் 10 நாள் உட்கார்ந்தாலும் இப்படிதான் இருப்பாங்க இல்லையா? அதனால நல்லபடியா எங்களை வந்து பார்க்காத கலெக்டரை நாங்கள் சென்று பார்க்க போகிறோம், அவ்வளவுதான். எங்களை வந்து பார்க்காத கலெக்டரை நாங்க போய் பார்க்க போறோம். எங்களுக்கு பஸ் கிஸ் எல்லாம் போக கூட வசதி இல்லை, நடந்தே போக போறோம், அவ்வளவுதான். இந்த ஓட்டு ரேஷன் கடை கார்டெல்லாம் வச்சு பிரயோஜனம் எங்களால் அந்த அக்கா சொல்றாங்களே, எங்களால் வாழவே முடியாது திருமால்ல அப்படிங்கிறாங்களே, வாழவே முடியாது. இப்ப ரேஷன் கார்டையும் ஓட்டையும் வச்சு என்ன செய்ய போறோம்? அதையும் கலெக்டரையாவே வச்சுக்கிட்டோம். நம்ம வாட்டுக்கு வந்துடலாமா? அப்படி முடிவு பண்ணுங்க. bjp இந்த போராட்டத்தை முழுசா ஆதரிக்குது, முழுசா ஆதரிக்குது. இந்த குவாரியினால வர்ற பிரச்சனை தீர்க்கப்படணும். தேவைன்னா அந்த பிரச்சனை தீரலைன்னா குவாரியே வேண்டாம், குவாரியை மூடி ஆகணும். அதுதான் நம்ம போராட்டமா வச்சுக்கணும், குவாரியை மூடி ஆகணும். அப்படியே நடக்கலைன்னா என்ன செய்யறது? இந்த 3-4 மாசத்துக்கு நடக்கலைன்னா கொஞ்சம் பொறுங்க. ஏப்ரல் மாசம் ஆட்சி மாறும், காட்சி மாறும். நாம தான் ஆட்சியில இருக்க போறோம். அன்னைக்கு முதல் கையெழுத்து இந்த குவாரியை மூடுறது. ஏப்ரலுக்கு அப்புறம் இவங்க ஆட்சி, சித்திரை மாசத்துக்கு அப்புறம் அன்னை ஆட்சி இல்ல. இவங்க ஆட்டம் எல்லாம் யாரோடய மோதி பார்க்காதன்னு அந்த அக்காட்ட சொன்னாங்களாமே, ஒரு டிரைவர் சொன்னாராமே. அப்படி அந்த மாதிரி ரவுடித்தனத்துக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. இது மக்களுக்கான ஆட்சியாக வரும். முதல் கையெழுத்து இந்த மாவட்டத்துல இந்த குவாரியை மூடுறதா இருக்கும், சரியா? அது நிச்சயம் நடக்கும். அதனால நாங்க உங்க கூட இருக்கோம், நாங்க உங்க கூட இருக்கோம், நீங்களும் எங்க கூட இருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து நின்று இந்த போராட்டத்தை கையில் எடுப்போம், சரிங்களா? பண்ணுவோம்.